மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் நீண்ட நாட்களாக ஒரு சோழி பிரசன்னத்தின் மூலமாக எல்லா விதமான நற்பலன்களையும் இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இதனுடைய வெற்றிக்கும் திருத்தணியில் அமைகின்ற அந்த சனீஸ்வரருடைய பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்கும் நீங்கள் தருகின்ற ஆதரவும் நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நலமாக இருக்கணும், பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டும், கவலையே படாதீங்க, உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு நாளுமே நம்முடைய வாழ்வை புரட்டி போடுவதாக அமைந்தது. ஒன்றை இழந்தாலும் திரும்ப பெற்றுவிடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை தான். எத்தனைகளும் வேதனைகளும் சோதனைகளும் துரோகங்களும் நம்மை துரத்தினாலும் கூட ஏற்று போராடுகின்ற மன வலிமையை தருகிறது என்னுடைய அனுபவத்தில் ஒன்றே ஒன்றுதான், இறை நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை. கண்ணுக்கு புலனாகாத இந்த சக்தி நம் வாழ்வை நம்மை காத்து வருகின்றது. அதற்கு அடுத்ததாக ஒரு சக்தி தான் நம்முடைய பிதற்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள். வாழ்கின்ற காலத்தை நம்மை அவர்கள் சரியாக நம்மை புரிந்து கொள்ளாவிட்டாலும் கூட உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த ஆத்மா நம் நலனை பொருட்டு இறைவன் நம் கையேந்தும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மகாலய அமாவாசை இந்த காலகட்டத்தில் தான் அமைகின்றது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும்? நீங்க தொடர்ந்து மாயன் பயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் இதெல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமனுடைய ஆசை கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4 அஸ்தம் சித்திரை அனைவருக்கும் கிடைக்கணும். பார்ப்போம் இப்போ எவ்வாறு இருக்கு என்பதை கன்னிராசிக்கு இந்த புரட்டாசி மாதம். ஒரு நல்ல மாற்றம் வருமா என காத்திருந்த உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். நவ கிரகங்களும் நம்மை நோக்கி நகர்ந்து வருகின்ற பொழுது சில கிரகங்கள் நமக்கு நன்மை தருகின்ற பொழுது தருகின்ற நன்மையை தடுப்பது சில கிரகங்களாக இருக்கலாம். சில கிரகங்கள் தருகின்ற கெடுபலனை குறைக்கின்ற சக்தி சில கிரகங்கள் இருக்கலாம். அந்த வகையிலே இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. இதுவரை திரும்பியே பார்க்காத புதனும், அதாவது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கிரக நவ கிரகத்தினுடைய ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும், இரண்டு கிரகங்கள் இதுவரை உங்களுக்கு துணையே செய்ததில்லை. அந்த அற்புதமான ரெண்டு கிரகங்கள் துணை வளமும் இடவுமாக உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு கிரகமாகத்தான் இருக்க போகிறது கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலம் இந்த புரட்டாசி மாதமாக அமைகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய காலம் இந்த காலம். அதே நேரம் செய்யாத குற்றமாக இருக்கலாம், வீண் வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அது சாதகமாக தீர்ப்பாக வருகின்ற ஒரு காலகட்டம். நீண்ட நாள் வருத்திய நோய் நொடிகளிலிருந்து நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் திருமணம், அந்த திருமணம் காதல் திருமணமாக இருக்கலாம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருக்கலாம். அந்த திருமணம் நீண்ட நாள் இழுபறியாக இருந்த திருமணம் கூட நல்ல முறையில் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, புதனுக்கு ஈக்குவலாக, புதனுக்கு அதாவது ஒரு கிரகம் சிறப்பாக துணை பொழுது இன்னொரு கிரகத்துல பக்கத்துல கூப்பிட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில புதன் தன் அருகே கலத்திரகாரன் சுக்கிரனை அமைத்துக் கொள்வதனால நல்ல ஒரு மாற்றங்க. குடும்பத்துல பிரச்சனைகள், சிக்கல், நிம்மதி இல்லாத சூழ்நிலையெல்லாம் படி படியாக குறைந்து கணவன் மனைவிக்குள்ள, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு அமைத்து தருகின்றது. திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான சூழ்நிலையும் களத்திரக்காரன் அமைத்து தருகிறார். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இது ஒன்றுதான். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தடைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை நம்பிக்கை துரோகங்களை சந்தித்து வந்தாலும் கூட எடுக்கின்ற முயற்சி நல்ல முயற்சியாக, அந்த முயற்சியில் இந்த பிரச்சனைகள் குறைந்து வெற்றியை தருகின்ற, நல்ல சந்தர்ப்பத்தை தருகின்ற, பிரச்சனை இல்லாத ஒரு முயற்சியாக அமைகின்ற காலம் இந்த புரட்டாசி மாதமாக கன்னிராசிக்கு அமைகின்றது. அதே மாதிரி மலை போல் வந்த பிரச்சனைகளும் கூட பனி போல் மாறுகின்ற சூழ்நிலையை பிதிர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் 2க்கு 1ஆக 3 கிரகங்களாக உங்களுக்கு நன்மை சொல்ல போகிறார். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில் முடங்கி போய்விட்டீர்கள், கலங்கி போய்விட்டீர்கள், யாரும் இல்லையே என்ற நிலையை மாறி அற்புதமான தெய்வ சக்தியின் துணை இருப்பதனால இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு தடையில்லாத, பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாகத்தான் அமைய போகிறது. ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி சுபபலம் பெற்றிருப்பதனால வருமானத்திற்கும் பிறரிடம் சென்று நில்லாத ஒரு நிலை. இதுவரை சனி கொடுப்பதை மற்ற கிரகங்கள் தடுத்தாலும் கர்மா தடுத்தாலும் இனி சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. நிம்மதியான ஒரு வாழ்வு, பட்டது போதுமடா பரமாத்மா என்பதை போல எத்தனை வேதனைகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை இழப்புகள், அத்தனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதே சனி பகவான் செய்ய போகின்றார். இன்னும் குறிப்பாக சொல்லப்பட குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் ஏற்படும். அன்பும் பாசமும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத நிலை மாறி ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகின்ற சூழ்நிலையை நவ கிரகங்களும் உங்களை நோக்கி நகர்த்தி செல்லும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுபம் பலம் பெற்றிருப்பதனால உங்களுடைய வெற்றிக்கு இருந்து வந்த தடைகள் நீங்கி எளிதாக அந்த வெற்றியை அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் அரசு துறையில, ஆன்மீகத்தில், பொது துறையில உங்கள் வெற்றியை தடுத்தது யார் என்பதை இனம் காட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பையும் சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் திருமண முயற்சிகளுக்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் பிள்ளைகளோட ஒரு அந்நியம் பாராட்டுவதற்கும் தவறான பாதையை நோக்கி சென்ற மனதை தன் நிலை உணர்ந்து திருப்பி வருவதற்கும் நல்ல சந்தர்ப்பம் அமைகின்ற ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு தருணம். அதாவதுங்க ஆடிப்பட்டம் தேடி விடை என்பார்கள். இப்ப இது செஞ்சா வெற்றி, அந்த காலத்தை தவற விடாத ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்கு அமைவார்கள். பழைய கடன்கள் இருப்பினும் அந்த கடன்களை அடைத்து புதிய கடன் வாங்காத ஒரு நிலையையும் இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். அதை உங்களுக்கு ராகு அமைத்து தருவார். அதே நேரத்தில் நிம்மதி என்ற ஒரு நிலையே இல்லாமல் தவித்து போன உங்க வாழ்க்கைக்கு, கலங்கிய மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு நல்ல நிலையை கலத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் ஆத்மகாரகன் சூரியனும் செய்ய இருப்பதனால கவலையே பட வேண்டாம். 4 கிரகங்கள் நலமாக வலம் வருகின்ற ஒரு நன்மையான ஒரு காலகட்டம். கொஞ்சம் கவனமா நிதானமா பேசுகின்ற வார்த்தையிலையும் சரி, புதிய முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும் சரி, அறிமுகம் இல்லாத மனிதர்களை அந்தரங்களை பகிர்ந்துவதையும் நீங்கள் நிறுத்தி கொண்டால், சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். கடந்த கால கசப்புகள் பகிர்ந்து எதிர்கால பயம் இல்லாமல் நிம்மதியை தரக்கூடிய ஒரு காலம் இந்த புரட்டாசி மாதமாக அமைகின்றது. உடல்நல சற்று கவனமாக இருங்க. அதாவது சுவரை வைத்திய சித்திரம் என்பதை போல உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு, ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே சில விரய செலவுகள் உடல் சம்பந்தமாக ஏற்பட இருப்பதாக கிரகங்கள் கூறுவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த புரட்டாசி மாதம் சொல்லித் தர வேண்டும். ஒரு மனிதன் அவன் வாழ்க்கையில நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை, நல்ல வாழ்க்கை, நல்ல பதவி இருந்தாலும் அத்தையும் இமை பொழுது இழக்கின்ற ஒரு சூழ்நிலை ஒரு மனிதனுக்கு அமைந்து விடுகின்றது. அதாவது மாடி வீட்டு ஏழையாக வாழ்கின்ற சூழ்நிலையில் தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். கவலையே பட வேண்டாம். நமக்கு பெரிய கனவுகள் இருக்கலாம், கற்பனைகள் இருக்கலாம், பொன்னும் பொருளும் குவியலும் வண்டியும் மாடும் வாகனம் இருக்கலாம் என்பதை விட இருப்பதை இழந்து விடாமல் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு ஒருத்தர் வாசி வேலுங்க.
அது யாரு? நவ கிரகங்களா, தெய்வமா? இல்லைங்க. கர்மாவின் கர்த்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆசியும், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த இருவரும் நலமாக வலம் வருகின்ற ஒரு தருணம் இந்த புரட்டாசி மாதம் கன்னிராசிக்கு. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லையா, கவலை இருக்கின்றதா, எதையோ இழந்த ஒரு நிலையில் தவித்து போகிறீர்களா, ஒரு அருமையான சந்தர்ப்பம். மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்று சொல்வார்கள். வாழுகின்ற காலத்தில் என் தந்தை என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் தாய் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என் உறவு என்னை உதறிவிட்டது என்றெல்லாம் கலங்கிவிட்டீர்கள் அல்லவா? ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பகை இருக்கலாம். இந்த தருணத்தை இப்பொழுது எடுத்து விடாதீர்கள் தயவு செய்து. ஆயிரம் கோயில்களுக்கு நாம் சென்று கதவை தட்டிவிட்டோம், எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டோம், எத்தனையோ பரிகாரங்களை நாம் பார்த்துத்தான் விட்டோம். ஆனாலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான இதுதான் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய மகாலய அமாவாசை. ஒரே ஒரு முறை செய்து பாருங்கள். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, நிம்மதியான வாழ்வை, நோயற்ற வாழ்வை அடைந்தவர்களையெல்லாம் சந்தித்திருக்கிறேன். கன்னிராசியில் இருக்கக்கூடிய அத்தனை என்னுடைய சகோதர சகோதரிகளே, நிம்மதி பெற வேண்டுமானால் ஒரே ஒரு கவலங்க, ஒரு கவலம், ஒரு இலையில உலர்ந்த திராட்சையை வைத்து காகத்திற்கு வையுங்கள். எதுவும் முடியலையா, பித்ருவுக்கு செய்ய வேண்டிய 2 கட்டு அகத்திக்கீரை பசுவுக்கு கொடுங்க. நவ கிரகங்களும் பித்ருக்களும் சப்த ரிஷிகளும் 3 தேவியரும் 3 மூர்த்திகளும் இருக்கு வாசம் செய்வது அந்த பசு ஒண்ணுதாங்க. அதற்கு பெத்த தாய் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துல பால் கொடுக்க மறந்து விடுவாள். இந்த பசு தாய் மறந்து விடுவதில்லை. பசுவுக்கு ஒரு கவலம் நீங்கள் கொடுக்கின்ற அகத்தியர்கள் சகல சாபபாவங்களையும் நீக்கிவிடும். அந்த வகையில் எதுவும் முடியலையே, விடிய காலையில் எழுந்து கதிரவன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய, பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் என் வாழ்வில் நடக்கின்ற இன்ப துன்பங்களுக்கு நீயே கர்த்தா என்று அவரிடம் நீங்கள் முறையிடுவீர்கள். ஆனால் கண்டிப்பாக பித்ருக்களுடைய ஆசையை நீங்கள் முழுமையாக பெறுவீர்கள். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி மனமுருக பிரார்த்தனை பெறுவீர்களானால் புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்வை புரட்டி போற்றி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.